என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய்
ஐயா, உனக்கு வாக்குல சனி, பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி.
என்னடி சொல்ற?
மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நல்ல
நான் பேசக்கூடாது என்று வந்தேன்.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
Please help me, please help me.
நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
அங்கேயும் பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் குறிப்பிட்டு சொன்னாங்க.
செருப்பு இருந்தாலே எப்படிப்பட்ட செருப்பு? சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
ஏன்ட்டு என்ன சொன்ன?
இப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கிறது சகத்தோழன் நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுங்களா? எங்களை எல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதான்.
குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்து.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது எல்லா
என்று துரோகம். அதே துரோகம் 30 ஆண்டுகளுக்கு கடந்து தலைவனுக்கு நடந்த துரோகம் 15 ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கல்லை குடித்து உணரும் குடிகாரன் சீமானடி, கல்லை குடித்து உணரும் குடிகாரன் சீமானடி. பணக்கார கயல்விழியை தன்னோடு துணையாக்கி விஜயலட்சுமி ஏமாத்திய சீமானடி. மாவீரன் பெயருக்கு கலகத்தை விளைவித்த கருணாகரன் சீமானடி. குடிகாரன் சீமானடி, நன்கு தெரியாத சீமானடி.
நல்லா இருக்கும். காவி not fit for myself.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
It's very bad.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிறவர சீமானோட கட்டவர்கள் மயில கூட உங்களால புடுங்க.
மேடைக்கு போக போறோம், எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு. டேய், அண்ணன் மேல செருப்பை வேகமா வீசு.
ஏன்டா என் மேல செருப்பு வேகமா வீச சொல்ற?
அப்பதானே ஜனங்களுக்கு உங்க மேல சிம்பத்தி வரும், ஓட்டு வரும், காசு வரும்ல.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன வேற எதுல வேணாலும் அடிக்க சொல்லு. வா மேடைக்கு
போடா.
It's very wrong bro, very wrong.
அது ஒரு புது செல்லு. அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இல்ல இல்ல, தலைமை வந்து என்ன இதுக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ரஜினிகாந்தை சந்திட்டு வந்து சங்கீனா வந்து நண்பருங்கிறாங்க.
வர வர உன் வேல்யூ குறைஞ்சிட்டே இருக்கு. செத்தா நீயே நடந்து போய் சுடுகாட்டிலே படுத்துக்கணும். நமக்கு
திராவிட கட்சிகள் அவங்களுக்கு வந்து பெரிய எதிரியா கருதுறாங்க. திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு இவரை வந்து ஒரு கருவியா பயன்படுத்த நினைக்கிறாங்க. இவர் தெரியாமலோ தெரிஞ்சோ வந்து அதுக்கு வந்து பயன்படுறாரு. அதுக்கான பெனிஃபிட் அவர் அடைகிறார்.
சோலி முடிச்சு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.